Welcome guys, நான் உங்கள் HARD WORK T N P S C தினமும் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரம் தெரிந்து செயல்வகை, இந்த வீடியோ தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ பார்க்குறோம். ஒரு திருக்குறள் இருக்குது அப்படின்னா அந்த திருக்குறள் கீழே ஏதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதையும் சேர்த்து நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா மூணு அதிகாரம் தான் இருக்குது. மூணு அதிகாரம் முடிஞ்சிச்சு அப்படின்னா திருக்குறள் அதிகாரம் வந்து முடிஞ்சிருச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்கும். அட்லீஸ்ட் முக்கியமான அதிகாரத்துக்காவது எந்த அதிகாரத்தில் கேள்விகள் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்களோ அந்த அதிகாரத்தையாவது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுட்டு போகணும். ஏன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின் ரிப்பீட் ஆகலாம், நமக்கு அதனால் ஒரு மார்க் வந்து கிடைக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகேப்பா. இப்போ நம்ம திருக்குறள் பார்க்கலாம். திருக்குறள் பாருங்கள். செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும், செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். சரிங்களா? செய்யத்தகாத செயல்களை செய்வதாலும் செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதாலும் தீமை உண்டாகும். செய் அந்த செயலை செய்யக்கூடாது அப்படின்னா அதை செஞ்சினாலோ செய்யக்கூடிய செயலை வந்து நீங்கள் செய்யலினாலோ ரெண்டு பண் பண்ணாமல் இருந்தாலுமே உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா தீமை வந்து உண்டாகும் அப்படின்றாங்க. அடுத்தது பாருங்க, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. சரிங்களா? எந்த செயலையும் நன்கு சிந்தித்த பின் தொடங்க வேண்டும். எல் என் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு செய்யணும். செஞ்சுட்டு, சரிங்களா, செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்கக்கூடாது. அதை பற்றி யோசிங்கன்னா அது வந்து குற்றமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருக்குறளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கேள்வி பாருங்க. எண்ணி துணிக கருமம், கருமம் என்பதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கருமம்னா செயல். இந்த திருக்குறள் நமக்கு என்ன சொன்னாங்க? ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்யணும், செஞ்சதுக்கப்புறம் அதை வந்து வருந்தக்கூடாது, அது வந்து குற்றமாகும் அப்படின்னாங்க. அப்போ இந்த திருக்குறள் என்னத்த சொல்கிறாங்க? செயலை தான் சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே. அடுத்த அடுத்த கேள்வி பாருங்க. துணிக கருமம் துணிந்த பின் டேஸ் என்பது இழுக்கு அப்படின்றாங்க. எவ்வாறு ஒரு செயலில் ஈடுபட வேண்டும் என திருவள்ளுவர் மேற்கூறிய குறளில் அறிவுறுத்துகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்றாக சிந்தித்து அதற்கு பிறகு. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி முன்னாடியே வந்து யோசிச்சுக்கணும், அந்த செயலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் யோசிச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாரா? அதுதான். அப்போ இது இந்த திருக்குறளுக்கு ஆன்சர் என்ன? நன்றாக சிந்தித்து அதற்கு பிறகு என்ன பண்ணணும்? அந்த செயலை வந்து செய்யணும். ஓகேவா? அடுத்தது அடுத்து பாருங்க, இதுலேயே மூணு கேள்வி. டேஸ் துணிக கருமம் துணிந்த பின் டேஸ் என்பது இழுக்கு. எவ்வாறு ஒரு செயலை ஈடுபட வேண்டும் என்று திருவள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படின்னா நன்றாக சிந்தித்து அதற்கு பிறகுதான் என்ன பண்ணணும், நம்ம வந்து அந்த செயலை வந்து நம்ம செய்யணும். ஓகேங்களா? அடுத்து திருக்குறள் பாருங்க. நன்றற்றால் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. நாம் ஒருவருடைய பண்பை அறிந்து அவருக்கு நன்மை செய்யணும். சரிங்களா? ஒருத்தவங்க குணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும், அவங்களுக்கு நல்லது வந்து பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்ம நன்மை செஞ்சாலுமே அவங்களுக்கு என்ன வந்து சேரும், தீமை வந்து சேரும் அப்படின்றாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க.
அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். நிறைய பேர் புதிய உரை சொல்லியிருப்பாங்க, நம்ம மீனிங் என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு இப்போ ஒரு செயலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம அந்த செயலால் அழியிற இது ஏதாவது இருக்கா, இல்லைன்னா அந்த செயலால் ஏதாவது ஆகிறது வந்து ஏதாவது இருக்கா, ஓகேங்களா? கிடைக்கிறது மிச்சம், இது ரெண்டும் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த செயலை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அழிவதையும் ஆவதையும் அதுக்கப்புறம் அது அழி இப்போ நம்ம ஒரு பொருளை எடுத்து விற்கிறோம் அப்படின்னா அது நஷ்டமும் இருக்கும் லாபமும் இருக்கும். அதே மாதிரி தான் அதை வந்து ஆராய்ஞ்சு வந்து நம்ம பண்ணணும். இந்த இந்த பொருளை விற்றா நஷ்டம் வருமா நட்டம் வருமா அப்படின்னு சொல்லி அது நம்ம வந்து என்ன பண்ணணும், ஆராய்ஞ்சு வந்து நம்ம பண்ணணுன்றாங்க. அடுத்தது தெரிந்த இனத்தோடு தேர்தெண்ணி செய்வாருக்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். சரிங்களா? என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு நம்ம ஒரு தொழில் செய்ய போறோம் அப்படின்னா ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்காங்களே, இதை செஞ்சா லாபம் கிடைக்குமா நட்டம் கிடைக்குமா, இதை செஞ்சா வந்து நல்லா போகுமா பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு முன்னாடி பல பேர்த்துக்கிட்ட நம்ம பல ஆலோசனை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, ஆக்கம் கருதி முதலிழைக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். சரிங்களா? வரப்போவதாக கருதும் ஆக்கத்தை எண்ணி செய்துள்ள முதலீட்டையும் இழக்கின்ற முயற்சியும் அறிவுடையவர்கள் ஒருபோதும் மேற்கொள்ள மாட்டார்கள். முதலீடு வரத்துக்காக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த முயற்சி பண்ணியிருப்போம் இல்லையா, அதை வந்து நம்ம ஒருபோதும் இழக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, தெளிவிலதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதாப்பாடு அஞ்சுபவர். தமக்கு இகழ்ச்சி தருவதான ஒரு குறைபாட்டுக்கு அஞ்சுகிறவர்கள். சரிங்களா? ஊதியம் வரும் என்று தெளிவில்லாத செயலை ஒருபோதும் தொடங்க மாட்டார்கள். இப்போ நான் ஒரு செயலை செய்யலை அப்படின்னா அதுல நட்டம் வருது அப்படின்னு நினைச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா நான் அந்த செயலை வந்து செய்ய மாட்டேன். அதான் தெளிவில்லாத செயல், அதை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணவே மாட்டேன் அந்த தொழிலை அப்படின்றாங்க. அடுத்தது அடுத்த திருக்குறள் பாருங்க, வகையறை சூழா தெழுதல் பகைவரை பாத்தி படுத்தோராறு. ஒரு செயலை பத்தி எல்லா வகையிலும் முற்றமும் ஆராயாமல் செய்ய தொடங்குதல் பகைவரை நல்ல பயிருள் பாத்தியுள் நிலைபெறுத்துவது போன்ற செயலாகும். ஒரு செயலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆராய்ஞ்சு வந்து செய்யக்கூடாது, சாரி ஆராயாம செய்யக்கூடாது. ஆராயாம செஞ்சீங்கன்னா நிறைய பின்விளைவுகள் வந்து இருக்கும். அதுக்கு தான் ஒருத்தவங்களை இதுல மேட்ச் பண்ணி சொல்றாங்க, பகைவரை நல்ல பயிருள்ள பாத்தியுள் நிலைபெறுத்துவது போன்ற செயலாகும் அப்படின்றாங்க. அடுத்த பாருங்க, செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும் செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். சரிங்களா? செய்ய தகுந்தது அல்லாது ஒரு செயலை செய்தாலும் பொருள் கெடும். இந்த இந்த செயலை செய்யக்கூடாது அப்படின்னா அது செய்யக்கூடாது, இல்லைன்னா நம்ம தான் வந்து கெட்டு போயிடுவோம். செய்ய தகுந்த செயல்களை செய்யாமலும் பொருள் கெடும்ன்றாங்க. ஒரு செயலை செய்யக்கூடாதுன்னா அது செய்யக்கூடாது, ஒரு செயலை செய்யாம செய்யணும் ஆனா செய்யாம இருந்தீங்கனாலும் அது வந்து கெட்டு போயிடும் அப்படின்றாங்க. ஓகே ஓகே காய்ஸ், அடுத்து பாருங்க, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுமம் என்பது இலக்கு. ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா ஆராய்ஞ்சு செய்யணும். அதுக்கப்புறம் செஞ்சுட்டும் செஞ்சு செய்யணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா செஞ்சு அந்த செயலை வந்து முடிச்சிடணும். இந்த திருக்குறள்ல நம்ம மூணு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். அவ்வளோதான் கைஸ். இப்போ இந்த இந்த டாப்பிக்கில் இந்த அதிகாரத்தில் அவ்வளோதான் திருக்குறள். திருக்குறளில் ஒரு நாலு கொஷின்ஸ் பார்த்தோம். நாலு கொஷின் திருக்குறளை பார்த்தோம். மூணு கொஷின்ஸ் ரிப்பீட்டட் கொஷின், ஒரு கொஷின்ஸ் வந்து ஒரு திருக்குறள்லேருந்து கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் கைஸ்.